அன்பிற்கினியவர்களே, இக்காணொளி உங்களை வந்தடைகின்ற தருணம் தூய பேதுரு பெருங்கோவிலில் இறுதி மரியாதைக்காக வைக்கப்பட்டிருக்கும் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் பேதுரு சதுக்கத்திற்கு மாற்றப்பட்டு இறுதிக்கட்ட வழிபாட்டிற்கு தயார் நிலையில் இருக்கும். அதாவது சனிக்கிழமையாகிய இன்று ஐரோப்பிய நேரப்படி காலை பத்து மணிக்கு திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய அடக்க திருப்பலியும் அதனை தொடர்ந்து அடக்க நிகழ்வுகளும் நடைபெறும். இத்தருணத்தில் மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் உடல் எங்கே அடக்கம் செய்யப்பட இருக்கிறது, யார் இந்த இடத்தை தேர்வு செய்தார்கள், அதற்கான பின்னணி என்ன என்பவை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். திரு அவையின் பாரம்பரியம் மறைந்த திருத்தந்தையர்களை தூய பேதுரு பெருங்கோவிலில் அடக்கம் செய்வது. இப்பழக்கம் நான்காம் நூற்றாண்டில் துவங்கியது. அவ்விதத்தில் புனித பேதுரு பெருங்கோவிலிலும் அதன் அடிநில கல்லறையிலும் தொன்னூறு திருத்தந்தையர் அடக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இருநூற்றி அறுபத்தி ஐந்து திருத்தந்தையருள் நூற்றி நாற்பதற்கும் மேற்பட்டோர் இந்த புனித பேதுரு பெருங்கோவிலில் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார்கள் என்கிற தகவலும் உண்டு. அதே வேளையில் ஏனையவர்கள் எங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கேள்வி நமக்குள் எழுவது இயல்பு. இதனை புரிந்து கொள்ள மற்றொரு உண்மையையும் நாம் தெரிந்திருக்க வேண்டும். அதாவது ஒட்டுமொத்த உலக திரு அவையின் தலைவராக இருக்கின்ற திருத்தந்தை அவர்கள் ரோம் மறை மாவட்டத்தின் ஆயரும் ஆவார்.
எனவே வத்திக்கானில் திருத்தந்தை வாழ்ந்து வந்தாலும் ரோம் மறைமாவட்ட ஆயர் என்கிற முறையில் புனித ஜான் லாத்தரன் பெருங்கோவில் அவரின் மறைமாவட்ட பேராலயமாகும். எனவே இங்கும் திருத்தந்தையர்கள் கடந்த காலங்களில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இருபத்தி இரண்டு திருத்தந்தையருடைய உடல் இங்கிருக்கின்றது. அதுபோன்று புனித பவுல் பெருங்கோவிலிலும் இரண்டு திருத்தந்தையர்களின் கல்லறைகள் இருக்கின்றது. வரலாற்றில் கடைசியாக வத்திக்கானுக்கு வெளியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு திருத்தந்தை பதிமூன்றாம் லியோ அவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அவருக்கு பின் வத்திக்கானுக்கு வெளியே ரோம் நகரில் அடக்கம் செய்யப்படும் முதல் திருத்தந்தை நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். இதிலிருந்து நமக்கு ஒரு உண்மை தெரிகிறது. வழக்கம் போன்று வத்திக்கானில் உள்ள தூய பேதுரு பசிலிக்கா ஆலயத்தில் நம் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட மாட்டாது. மாறாக இங்கிருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவில் மத்திய ரோமில் உள்ள சாந்தா மரியா மஜோரே தேவாலயத்தில் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. ஏன் இந்த சாந்தா மரியா மஜோரே யார் தேர்வு செய்தது, எதற்காக தேர்வு செய்யப்பட்டது என்கிற கேள்விகளுக்கு பல காரணங்களை நாம் சொல்ல முடியும். முதலாவது, இந்த சாந்தா மரியா மஜோரே, அதாவது மேரி மேஜர் பெருங்கோயில், இதனுடைய பின்னணியை நாம் தெரிந்து கொள்வது நல்லது. இந்த பெருங்கோயில் மரியன்னையின் திருத்தலங்களுக்கு தாய் வீடு என்று சொல்லலாம். அதாவது மேற்கத்திய நாடுகளில் அன்னை மரியாவுக்கு என்று எழுப்பப்பட்ட முதல் பெருங்கோவில் இதுதான். அப்படி என்றால் ஒட்டுமொத்த உலகிலும் உள்ள மரியன்னையினுடைய திருத்தலங்கள் அனைத்திற்கும் தாய் வீடாக இருப்பது இந்த பெருங்கோயில்தான். இந்த பெருங்கோயில் வரலாற்று பின்னணிகளோடு திருஅவையின் காரம் ஆரம்ப காலகட்டத்தோடு பின்னி பிணைந்திருக்கின்ற ஒரு பெருங்கோயில். இங்கு மிகவும் பிரபலமான அன்னை சாலுஸ் போப்புலி ரொமானி என்கிற அன்னையின் திருவுருவ படம். ரோம் மக்களால் இவர் உயர்வாக வைக்கப்பட்டு வணங்கப்படுகின்றார். காரணம் என்ன?
ஐநூற்றி தொண்ணூறாம் ஆண்டு ரோம் நகரில் பெரிய கொள்ளை நோய் ஏற்பட்டது. மக்கள் கொள்ளை நோய்க்கு பாதிக்கப்பட்டு பலர் இறப்பை தழுவிக் கொண்டிருந்தார்கள். இந்த தருணத்தில் திருத்தந்தை பெரிய கிரகோரி அவர்கள் இந்த சாலுஸ் போப்புலி ரொமானி, அதாவது ரோம் நகரின் மீட்பராக துலங்குகின்ற அன்னையின் திருவுருவ படத்தை நகரெங்கும் ஊர்வலமாக எடுத்துச் சென்றார். அதனை தரிசித்தவர்கள் இறைவனுடைய குணமளிக்கின்ற ஆற்றலால் குணம் பெற்றார்கள் என்பதை வரலாற்றில் நாம் வாசிக்கின்றோம். இப்படி இறைவன் மனிதரிடையே தன்னுடைய உறைவிடை உறைவிடத்தை அமைத்தார் என்பதற்கு இந்த பெருங்கோயில் ஒரு அடையாளமாக இருக்கிறது. ரோம் மக்களுக்கு நலம் வழங்கும் அன்னை நம்முடைய திருத்தந்தையினுடைய வாழ்விலும் மிகப்பெரிய பங்களிப்பை நல்கி கொண்டிருக்கின்றார். எனவே இந்த இடத்தை முதலாவது தன்னுடைய இறுதி புகலிடமாக தேர்வு செய்தது நம் திருத்தந்தை அவர்கள். தான் இறந்த பிறகு தன்னுடைய உடல் எங்கே எவ்வாறு நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும் என்பது குறித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் நாள் திருத்தந்தை தன்னுடைய விருப்பத்தை தெரிவித்து இறுதி விருப்ப பத்திரம், அதாவது நாம் சொல்லுவோமே லாஸ்ட் will என்பதை எழுதி வைத்திருக்கிறார். அதில் அவர் குறிப்பிட்டிருப்பது இவ்வாறு: என் வாழ்நாள் முழுவதும் ஓர் அருள்பணியாளராகவும் ஆயராகவும் எனது ஊழியத்தின் போது நான் எப்போதும் என்னை நம் ஆண்டவரின் அன்னையாம் தூய கன்னிமரியாவிடம் ஒப்படைத்து அவரில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு வந்துள்ளேன். இந்த காரணத்திற்காக நான் உயிர்த்தெழும் அந்த நாளுக்காக எனது உடல் புனித மேரி மேஜர் பெருங்கோவிலில் நல்லடக்கம் செய்யப்பட வேண்டும் என வேண்டுகிறேன். இப்படி தன் கடைசி விருப்ப பத்திரத்தில் கூறியுள்ளார் நம் திருத்தந்தை. அவருடைய வாழ்வும் பணியும் சாலுஸ் போப்புலி ரொமானி அன்னையோடு ஒன்றித்திருந்தது என்பதை பல தருணங்களிலே நாம் பார்க்க முடிகிறது. தான் திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அடுத்த நாள் காலை, அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூன்று மார்ச் மாதம் பதினான்காம் நாள், இந்த புனித மேரி மேஜர் பேரா பேராலயத்திற்கு சென்று சாலுஸ் போப்புலி ரொமானி அன்னையினுடைய திருவுருவத்தின் முன் ஜெபித்து தன்னுடைய திருத்தந்தை பணிகளை துவங்கினார். எனவேதான் அவருடைய இறுதி விருப்பத்தில் தெரிவித்திருப்பது ஒன்று, எனது மண்ணக வாழ்வின் இறுதி பயணம் பழம்பெருமை வாய்ந்த இந்த மரியன்னை பெருங்கோவிலில் முடிவடைய வேண்டும் என நான் விரும்புகிறேன் என்று மொழிந்துள்ளார். எவ்வளவு பொருத்தம் பாருங்கள். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய ஒவ்வொரு திருத்தூது பயணத்தின் தொடக்கத்திலும் முடிவிலும் இறைவேண்டல் செய்வதற்காக இந்த பெருங்கோவிலுக்கு நம்பிக்கையோடு வந்திருக்கிறார். நம்பிக்கையோடு கடவுளுடைய ஆசிரை தூய்மை மிகு அன்னையின் வழியாக பெற்றிருக்கிறார். வெளிநாடுகளுக்கு அவர் திருத்தூது பயணங்கள் பலவற்றை மேற்கொண்டிருக்கிறார். ஏறக்குறைய நாற்பத்தி ஏழு திருத்தூது பயணங்களை அறுபத்தி ஆறு நாடுகளில் மேற்கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ரோமையிலும் இத்தாலியிலுமாக நாற்பது பங்கு சந்திப்புகளை, ஆயர்கள் மக்களை சந்திக்கிற அந்த பங்கு சந்திப்புகளை நாற்பத்தி ஒன்பது நகரங்களில் மேற்கொண்டிருக்கிறார். இந்த ஒவ்வொரு பயணங்களிலும் அவர் பயணத்தை மேற்கொள்வதற்கு முன்பும் பயணத்தை நிறைவு செய்து ரோமைக்கு திரும்புகின்ற வேளையிலும் வத்திக்கானுக்கு செல்வதற்கு முன்னால் இந்த பேராலயத்திற்கு சென்று இந்த சாலுஸ் போப்புலி ரொமானி அன்னையிடம் ஜெபித்து நன்றி செலுத்தி தன்னுடைய பணியை தொடர்ந்தார். உடல் நலமற்று முப்பத்தி எட்டு நாட்கள் கடைசி நாட்களிலே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். திரும்பி வத்திக்கானுக்கு நேராக செல்லாமல் இந்த பேரா பெருங்கோவிலுக்கு சென்று அங்குள்ள தலைமை குருவை சந்தித்து தன் சார்பாக அன்னை மரியாவனுடைய திருவுருவத்திற்கு மலர்கொத்தை சமர்ப்பிக்குமாறு கேட்டு மலர்கொத்தையும் வழங்கிச் சென்றார். ஏன் கடைசி குருத்து ஞாயிறுக்கு முந்தைய நாள் சனிக்கிழமையும் கூட நூற்றி இருபத்தி ஆறாவது முறையாக நடந்து செல்ல முடியாத சூழலிலே சக்கர நாற்காலியில் அமர்ந்து இந்த அன்னையின் முன்னால் இருந்து ஜெபித்த அந்த புகைப்படங்கள் எல்லாம் வெளிவந்தன. அந்த அளவிற்கு இந்த அன்னையின் மீது அவருக்கு பாசம். ஏன் நெப்போலியனுடைய படைகள் திருத்தந்தையினுடைய நிர்வாகத்தின் கீழ் இருந்த இடங்களை எல்லாம் முற்றுகையிட்ட போது இந்த அன்னைக்கென்று தங்க ரோஜாக்கள் எல்லாம் பரிசாக சமர்ப்பிக்கப்பட்டது. அவற்றையெல்லாம் எடுத்துச் சென்றனர். அது அந்த காலகட்டங்களிலே காணாமல் போனது. ஆனால் மீண்டும் நம்முடைய திருத்தந்தை, அதற்கு முன்னதாக இரண்டு திருத்தந்தையர்கள் இந்த அன்னைக்காக ரோஜாக்களை, தங்க ரோஜாவை பரிசளித்தார். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தங்க ரோஜா ஒன்றையும் இந்த அன்னைக்காக பரிசாக அர்ப்பணித்தார்.
இன்னும் நம் எல்லோருக்குமே ஞாபகம் இருக்கும். எல்லோரும் பார்த்து வீடுகளிலே அமர்ந்து கண்ணீர் விட்டு அவரோடு இணைந்து ஜெபித்த ஒரு தருணம் மிக மிக முக்கியமானது. இந்த சாலுஸ் போப்புலி ரொமானி அன்னையினுடைய திருவுருவத்தின் முன்னால் ஒட்டுமொத்த அகில உலகமே கொரோனா பெருந்தொற்றிலே பாதிக்கப்பட்டிருந்த தருணத்திலே தனி நபராக, அதிலும் குறிப்பாக இத்தாலி முழுவதுமே ஒட்டுமொத்த உலகத்திலும் அதிக பாதிப்படைந்த ஒரு நாடாக இத்தாலியிலே பல்வேறு மரணங்கள் நிகழ்ந்து கொண்டிருந்த அந்த சூழலிலும் இந்த பெருங்கோயிலுக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் மாதத்திலே அவர் சென்று இந்த சாலுஸ் போப்புலி ரொமானி அன்னையினுடைய திருவுருவத்திற்கு முன்னால் நின்று ஜெபித்து ஒட்டுமொத்த உலகமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வேண்டினார். அந்த நிகழ்வு நமக்கு இன்றும் பசுமரத்து ஆணி போல நம்முடைய நினைவுகளுக்கு வந்து செல்லுகின்றது. கூடுதலாக இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த சாலுஸ் போப்புலி ரொமானி அன்னை இயேசு சபையினரோடு மிகவும் நெருங்கிய தொடர்பு கொண்ட ஒரு அன்னையாக நான் பார்க்க முடியும். அதாவது இந்த அன்னையினுடைய திருவுருவ படத்தினை பிரதிகள் எடுக்கக்கூடாது என்கிற தடை உண்டு. ஆனால் இயேசு சபையினருடைய மூன்றாவது உலக தலைவராக புனித பிரான்சிஸ் போர்ஜியோ இருந்தபோது திருத்தந்தை ஐந்தாம் பயஸ் அவரிடம் இவர் அனுமதி பெற்று ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சிறப்பு அனுமதியோடு இந்த அன்னையினுடைய உருவப்படத்தினை பிரதிகள் எடுத்தார். அதை எடுத்து ஒவ்வொரு இயேசு சபையினரும் பணியாற்றும் நாடுகளுக்கு அவர்கள் செல்லுகின்ற போது எடுத்து செல்ல ஏற்பாடுகளை மேற்கொண்டார். நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களும் இயேசு சபையை சார்ந்தவர். எனவே அவருடைய பயிற்சி காலங்களிலும் அவர் பெற்ற அந்த ஆன்மீக அனுபவங்களிலும் இந்த சாலுஸ் போப்புலி ரொமானி அன்னையினுடைய திருவுருவம் நிச்சயமாக மிகப்பெரிய பங்களிப்பை நல்கியிருக்கிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த அன்னையினுடைய பாதங்களிலே தன்னை சரணாகதியாக ஒப்படைத்து இறைவனிடம் செல்லுவதற்காக விருப்பம் தெரிவித்திருக்கிறார் நம்முடைய மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள். எப்படி தன்னுடைய மகனை, இறந்து போன தன்னுடைய மகனை சிலுவையினுடைய அடியிலே அமர்ந்து தன்னுடைய கரங்களிலே அன்னை மரியாள் ஏந்தினாரோ, அதுபோன்று மறைந்த நம் திருத்தந்தையினுடைய உடலையும் தன்னுடைய கரங்களிலே தாங்கி அவர் விண்ணக பேரின்பத்தை அடைய அன்னை அவருக்காக இறைவனிடம் பரிந்து பேசுகிறார் என்கிற நம்பிக்கையோடு நாமும் திருத்தந்தையினுடைய ஆன்ம இளைப்பாற்றிக்காக வேண்டுவோம்.